சில நேரங்களில் டாக்டர் சொல்லிடுவாங்க, என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா? இனிமேட்டு உங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்றவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்து ஆண்டவர்கிட்ட போய் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் மிராக்கிளா குழந்தை கொடுப்பார். கர்த்தர் ஏன் வெயிட் பண்ணார் தெரியுமா? அவங்க அந்த தூக்கு மரம் செய்யற வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா தூக்கு மரம் செஞ்சா தானே அதில் அவங்கள போட முடியும். உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்களும் எல்லா ஹாஸ்பிட்டல் போயிருவீங்க, எல்லா டாக்டரும் பார்த்துருவீங்க, எல்லாம் பண்ணிட்டு கடைசியா மெடிக்கல் ரிப்போர்ட் கையில இருக்கும், உங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு. இப்போ அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் பிள்ளையை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்போ நீங்க போய் டாக்டர் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அடுத்த வார்த்தை, it's a medical miracle அப்படிம்பாங்க. அது மெடிக்கல் மிராக்கல் இல்ல, காட்ஸ் மிராக்கல். மெடிக்கல்ல ஏது மிராக்கல்? மெடிக்கல்ல மிராக்கிளே கிடையாது. மிராக்கல் கர்த்தர்ட்ட தான் இருக்குது. எப்ப தூக்கு மரம் செய்யறானோ நீங்க நினைச்சுக்கணும், அந்த தூக்கு மரத்தில் அவன் தான் விழப்போகிறான், நீங்களும் நானும் விழப்போகிறது கிடையாது.